Hello all, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு புது வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? காலையிலே எங்கள் அம்மா கிட்ட நான் திட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா சண்டே மார்னிங் மார்க்கெட்டுக்கு தான். யூஸ்வலி அம்மாவும் அப்பாவும் தான் மார்க்கெட் போவாங்க. இன்றைக்கி வந்துட்டு நானும் அம்மா கூட போயிருந்தேன். ஸோ அப்பாவுக்கு வந்து டியூட்டி இருந்ததுனால அப்பா டியூட்டியில் இருந்தார். ஸோ நான், அம்மா, சித்தி 3 பேரும் போயிருந்தோம். மார்க்கெட் போயிட்டு நல்லா தான் இருந்துச்சு. பட் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆக்சுவலி என்னென்னா இவங்க போகிறாங்க போகிறாங்க ஒரு ஒரு கடையாக போயிட்டுருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல என்னென்ன காய் என்னென்ன விலை அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு அந்த பொறுமை பத்தாது. ஆனால் வந்துட்டு சொல்லுவாங்க, சூப்பர் மார்க்கெட்ஸில் வாங்குறதை விட இந்த மாதிரி மார்க்கெட் போய் வாங்குறப்போ வந்துட்டு நமக்கு ப்ரைஸ் கம்மியாக இருக்கும், அதையும் தாண்டி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க சொல்கிறது உண்மை தான். ஒரு வழியாக மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தை பாட்டி எல்லாருமே வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்காக பானிபூரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பூரியெலாம் வாங்கிட்டு வந்து பொரித்து வச்சாச்சு. அது பொரித்து வச்சதுக்கப்புறம் வந்து அந்த பானி தண்ணி இருக்குல்ல, அதாவது புதினா போட்டு செய்வாங்க இல்லையா, அது மிக்சி ஜாரில் சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, காரம் கம்மியாக சேர்த்திருக்கேன் குழந்தைங்களாம் சாப்பிட்ணுன்ட்டு. அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, புளி, ஒரு துண்டு வெல்லம், உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு, நான் வெள்ளை பட்டாணி நைட்டு ஊற வச்சு காலையில் விசில் விட்டு எடுத்துட்டேன். அதை எடுத்துட்டு நல்லா மசிச்சு, அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு, அது கூட கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும், உப்பு சேர்த்தி. ஆனால் வந்து நான் வந்து அந்த கிளிப்பை நான் எடுக்க மறந்துட்டேன், சாரி. ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் எங்கள் பாட்டி வீட்டுக்கு நான் கொண்டு போயிட்டேன். கொண்டு போனதுக்கப்புறம் வந்து அந்த பூரிக்குள்ளார ஸ்டஃபிங் வந்து அம்மா வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா வச்சுட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா பக்கத்துலேயே உட்காந்துருந்தா. ஸோ அம்மா வந்து எல்லாத்துக்கும் வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எங்கள் சித்தப்பா கிட்டே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அவரும் வந்துட்டு ஃபஸ்ட்டே சாப்பிட்டாரு. இது ரெண்டாவது ரவுண்டு. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சாப்பிட்டு சொல்லுங்கன்னு சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
எப்படி இருக்கு?
சண்டே வந்து லன்ச் வந்து வெஜிடேரியன் தான், அதனால தான் நான் வந்துட்டு எதுவுமே காட்டலை. ஸோ இது நெக்ஸ்ட் டே மண்டே மார்னிங் எங்கள் வீட்டிலேருந்து வெளியில் வந்து பார்த்தா ஃபுல்லாக வாழை மரமாக இருக்கும். மார்னிங் சூப்பராக ஒரு ப்ளசன்ட்ஃபுல்லான ஒரு மார்னிங்காக இருக்கும். ஸோ அதை அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ கிச்சனுக்குள்ளே வந்து நான் தான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வந்த உடனே இந்த வாட்டர் பாட்டில்ஸு, ஜக்கு அந்த மாதிரி ஏதாவது காலியாக இருந்துச்சு அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபில் பண்ணிவிடுவேன். ஏன்னா வந்து சமைக்கும் போது வந்துட்டு பிடிச்சு தண்ணியை வந்து ஊற்றிட்டு இருக்க முடியாது. நம்ம அவசரத்தில் சமைப்போம்ல சில டைமு. ஸோ அதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சீக்கிரம் சமைக்க முடியும். ஸோ சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு 5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த 5 டம்ளர் தண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை நல்லா காய வச்சிடணும். அது நல்லா கொதித்து வரும்போது அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்தணும். எங்கள் மம்மி வந்து சொல்லியிருக்காங்க என்னென்னா, நான் வந்து குக்கரில் தான் விசில் விடுவேன் எப்பயுமே பருப்பை. ஆனால் வந்துட்டு அம்மா சொல்லுவாங்க, சிறும் பருப்பாக இருக்கும் போது நீ பாத்திரத்திலே வேக வைக்கலாம், ஏன்னா அது சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி வந்து பாத்திரத்தில் வேக வச்சேன். அம்மா சொன்ன மாதிரி அது சீக்கிரம் நல்லா வெந்துருச்சு. ஒரு 15 மினிட்ஸ் தான் டைம் எடுத்தது. அந்த 15 மினிட்ஸ் டைம் எடுக்கிறப்போ நான் வந்து வெங்காயம், பூண்டு அதெல்லாம் வந்து உளிச்சு வச்சுட்டேன். அதை உளிச்சு வச்சதுக்கப்புறமா வந்து இந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்தேன். அது கூடவே வந்துட்டு ஒரு பூண்டு பல் வந்து ஒரு 10 பூண்டு பல் அதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதுலேயே வந்து உப்பு, கல் உப்பு வந்து உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் அது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் எல்லோரும் காய்கறி வேக வச்சு சேர்த்துவாங்க இதுக்கப்புறம். ஆனால் நான் காய்கறி வந்து சேர்த்தலை. காய்கறி சேர்த்தாம இன்றைக்கி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி தான் சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடுகு உளுந்து சேர்த்திட்டு சீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தட்டி வச்ச 10 பல் பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டுட்டேன். அது கூடவே பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ அது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதை சேர்த்திட்டு அதுவும் நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி வந்து கரைச்சி சேர்த்திட்டு அந்த புளி வந்து ஒரு 2 கொதி கொதிச்சதுக்கப்புறமா சாம்பார் தூள், மஞ்சள் தூள் சேர்த்திட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அது கொதி வரணும். இதில் சாம்பார் தூள் சேர்த்திருக்கிறதுனால நம்ம அந்த பருப்பில் வந்து சாம்பார் தூள் சேர்த்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது நல்லா வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா, நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போது இதை வந்து எடுத்து அந்த நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, அதில் சேர்த்தி ஒரு 2 கொதி விட்டால் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் கீரை பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரைலாம் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். ஆஸ் யூஷுவல் செய்கிற மாதிரி தான். எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு உளுந்து சேர்த்திட்டு வரமிளகா, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு சேர்த்திட்டு, அதுக்கப்புறம் வந்து சிறுகீரை தான் அம்மா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் கட் பண்ணி பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்திட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக அம்மா தண்ணி சேர்த்த சொல்லுவாங்க கீரைக்கு, அதனால் வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா வெந்து நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பை சைடில் நான் எல்லாருக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் என்ன சமைச்சேன் அப்படின்னா கீரை, ரசம், பருப்பு, அப்பளம், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.